கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே பனிரெண்டாவது வசனம். சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டான். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். அன்பு இறைமக்களே, இந்த லோ மத்தேயு நற்செய்தியாளர் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே பனிரெண்டாவது வசனம், ராஜா அவர்கள் கல்யாண வீட்டு பந்தி நடந்திருக்க போது எல்லாரையும் வந்து பார்க்கின்ற போது வஸ்திரம் இல்லாத ஒரு மனிதனை கண்டு, வஸ்திரம் இல்லாத எப்படி நீ உள்ளே நுழைந்தாய் என்று கேட்கிறார். வஸ்திரம் இல்லாமல் எப்படி கல்யாணத்துக்கு நீ வந்தாய் என்றும் வினாவுகிறார். இந்த சம்பவம், இந்த காரியத்தை இயேசு ஒரு கதையாக வடிவமைத்து சொல்லுகின்ற போது, கல்யாண வீட்டுக்கு விருந்து ஆயத்தமா இருக்கிறது, எல்லாரும் அழைப்பு கொடுக்கிறார்கள். முதலாவது யூதர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. யாரும் வராத காரணத்தினாலே விருந்து வீணாக போய்விடும் என்று எண்ணி தெருக்களில் இருக்கிறவர்கள், தெரு ஓரங்களில் இருக்கிறவர்கள், நடக்க முடியாதவர்கள், ஏழைகள், சப்பானிகள், இவர்களெல்லாம் ஓனர்கள் எல்லாம் அழைத்து வந்து விருந்துக்கு உள்ளே விடுகிறார்கள். அதிலே ஒரு மனிதன் தான் வஸ்திரம் இல்லாதவ வந்து உணவு அருந்தி கொண்டிருக்கிறான். அப்போ இதுல என்ன நம்ம இந்த வசனத்துல சிந்தனை பெறுகிறோம் அப்படின்னு சொன்னா, அநேக கிறிஸ்தவர்கள் கல்யாணத்துக்காக கிறிஸ்தவர்களாக மாறுவது உண்டு. கிறிஸ்தவனாக மாறினால் இந்த கிறிஸ்துவ நிறுவனங்களிலே வேலை கிடைக்கும் என்று மாறுகிறவர்கள் உண்டு. இப்படி முழுமையாக கடவுளை ஏற்று கொள்ளாமல் வேலைக்காக, வாழ்க்கைக்காக, தேவைக்காக, சுயநலத்துக்காக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் ரட்சிப்படைய முடியாமல் இருக்க முடியும். அதைதான் இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. திடீரென்று உணவுக்காக வந்த மனிதன் அவன். எப்படி வேலைக்காக கிறிஸ்தவர்கள் ஞானஸ்தானம் எடுக்கிறார்களோ அதுபோல வயிற்று பசிக்காக உள்ளே நுழைந்து அழைப்பு கொடுத்து அவர்களெல்லாம் உள்ளே தள்ளி அவர்கள் சாப்பிடுவதற்காக வந்தவர்கள். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, ஒரு முழு ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எந்த நிலைமையிலே கடவுளை ஏற்றுக்கொள்ள வாய்ப்புகள் நமக்கு வந்தாலும் அது முழு ரட்சிப்பை, முழு விசுவாசத்தை, நம்பிக்கையை ஆண்டவரிடத்திலே காட்டுகின்ற மக்களாக நாம் இருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.